இந்த மாதம் விருப்ப ஓய்வு கொடுத்துவிட்டு என் மகனுடன் பெங்களூரில் இருப்பேன். அப்படியா? சந்தோஷம். இந்த பாப்பா இந்த அவங்க தாத்தா இருக்கு, தாத்தா வயசு இருக்கும் போல உனக்கு. ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்.
என்ன சாப்பிட்ற? சாக்லேட்டா? லாலிபாப்.
லாலிபாப்.
கொட்டக்கூடாது பாப்பா. பாப்பா கியூட்டா இருக்கா, நன்றி. கொட்டக்கூடாது அம்மே. கொட்டக்கூடாது. பவுடர் அதான் கொஞ்சம் தான் இருக்கு. இங்க வா, நீ அழகா இருக்கியா? அங்க பாரு, வா. நீ அழகா இருக்கியா? இந்தா போட்டிருக்காங்க. பாப்பா கியூட்டா இருக்கா, ஹாய் சொல்லு. டேய் டேய் டேய், என்னடா பண்ற? இந்தா எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்.
எல்லாரும் என்ன பண்றாங்க கேளு. எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு கேளு. ம், இவங்களா? ஜெகன் அவங்க பேரு.
அப்ப இங்க பேரு?
அவங்க பேரு தான் ஜெகன் போட்டிருக்கு.
அப்ப இவங்க பேரு?
நீ ஏபிசிடி சொல்லு.
A B C உங்க அப்பா
ம். அப்படி சொல்லக்கூடாது. A B C D
A B C உங்க அப்பா டாடி.
C D.
A B C உங்க அப்பா டாடி.
ம்.
கொஞ்சம் பவுடர்.
ஆமா, கொஞ்சம் தான் இருக்கு பவுடர்.
நல்லா இருக்கு.
நிறைய எல்லாம் இல்ல, கொஞ்சம் தான்டா இருக்கு பவுடரு.
நான் உனக்கு பார்க்கறேன்.
எதை உள்ளுக்குள்ள பாக்குறதா பாரு. இப்ப கொஞ்சம் தான் இருக்கு பாரு. இந்த பாரு, இதா இருக்கு. வச்சிரு. குழந்தைகளை அதிகமாக காட்டாதீர்கள், சில சமயங்களில் காப்பிரைட் வந்துவிடுமா? ஏன்?
கதவை சாத்து மேடம். பாப்பா பாப்பா கதவை சாத்து. ஏன் காப்பிரைட் வருமா? யூடியூப் சொல்கிறார்கள். நீங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா?